எங்கள் பாப்பாவை நாங்கள் வந்து ரீசெண்டாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்து சேர்த்துருக்கோம். அது வந்து ஒரு மாதம் கழித்து எல்லா பிரச்சனையும் விட ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு சொன்னது தலைமுடி சம்மந்தப்பட்டது. பெயின் இருக்குது, ஈர் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, முடி கொட்டுறது, ஆயிரத்தெட்டு பிரச்சனை. சீயக்காய் யூஸ் பண்ணி செய்யமானே அப்படின்னு சொல்லி எத்தனையோ சொன்னாங்க. சீயக்காயை வே அது ஒரு ஸ்மெல்லு வரும், குழ குழ பார்க்கும், அது இது. ஷாம்பு யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க எதை வேணாலும் குறைய சொல்லுவாங்க. அவங்க சீயக்காய் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதில் வரக்கூடிய பெனிஃபிட்டை பார்க்கணுமா இல்லையா? அந்த மாதிரி செய்கிறதே இல்லை. ஸோ நம்ம என்னன்னாக்கா நம்மளுமே வந்து பிள்ளைங்க எல்லாம் வந்து ஷாம்புக்கு வந்து ரொம்ப பழக்கமாயிட்டாங்க அவங்களுமே. அதுலேயும் வந்து மாற்ற வந்து கஷ்டமாக இருக்குது. அட் the same time என்னுடைய ஆசை என்னென்னு சொன்னாக்கா இந்த மாதிரி சீயக்காய் இது யூஸ் பண்ணி வந்து செய்யணும், தலைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. ஸோ அதனால் வந்து அந்த சீயக்காயையும் அதே போல் பூந்தி கொட்டை பூந்தி கொட்டை நல்லா நுர கொடுக்கணும் நம்மளுக்கு. இது ரெண்டத்தையுமே ஷாம்பு ரூபத்திலே கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு முயற்சியில் லாஸ்ட் டைம் செஞ்சோம். அது நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது. ஸோ அதுக்காக இந்த தடவை வந்து அவங்களுக்கு செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சீயக்காயும் பூந்தி கொட்டையும் நம்ம மைல்டு கெமிக்கல் யூஸ் பண்ணி ஒரு ஷாம்பு தயார் பண்ண போகிறோம். அது எப்படி செய்யணும்னு சொல்லி இப்போ பார்ப்போம். நம்ம இந்த சீயக்காயிலையும் சரி பூந்தி கொட்டையிலையும் சரி நம்ம வந்து அதில் இருக்கக்கூடிய கசப்புனால நம்மளுக்கு வந்து தலையில் வந்து ஈறு பெண் வராது. அதே போல் வந்து டேண்ட்ரஃப், முடியை சில்கியாக வச்சுக்கிறதுக்கு, ஹேர் க்ரோத்துக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த சீயக்காய் அண்டு பூந்தி கொட்டை வந்து ரொம்ப ஹெல்ப் ஆகக்கூடிய அவங்களுக்கு. நம்ம இந்த இதுவை இப்போ வந்து நம்ம கெமிக்கல்ஸ்லேயும் நம்ம வந்து கெமிக்கல்லாம் ஷாம்பு தயார் பண்ண முடியாது. அதில் வந்து நல்லா மைல்டான கெமிக்கலாக கோகோனட்டையும் டிரைவ் பண்ணி இருக்கக்கூடிய கெமிக்கலாக யூஸ் பண்ணி அதன் மூலமாக நம்ம வந்து ஷாம்பு தயாரிக்க போகிறோம். அந்த ஷாம்பு எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி இப்போ பார்த்துக்குவோம். Welcome everyone to my channel Niram Naturalz Tamil. நான் உங்கள் மாரிராஜ். இந்த மாதிரி நாங்கள் செய்யக்கூடிய ஷாம்பு அல்லது வந்து நாங்கள் செய்யக்கூடிய சோப்பு இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சாக்காலோ, அல்லது இந்த ப்ராடக்ட் வந்து எங்கள்கிட்டேருந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சாக்காலோ, எங்கள் கூட சேர்ந்து ஒர்க் ஷாப்பில் பார்ட்டிசிபேட் நினச்சாக்காலோ கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Triple eight six eight one five double seven three. அதே போல் இந்த மாதிரியான நிறைய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு எங்களுடைய channel YouTube and Instagram channel நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணிட்டு நம்ம Niram Naturalz Tamil, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சீயக்காய் பூந்திக்கொட்டை ஷாம்பு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எவ்வளோ தேவைன்னு சொல்லி பார்த்துடுவோம். நம்ம இது வந்து சீயக்காயும் பூந்திக்கொட்டையும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுருக்கோம். இதை வந்து இன்னொரு நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ணிவிட்டு அந்த ஜூஸ் எடுத்துக்கணும் நம்ம. ஸோ அந்த ஜூஸ் வந்து நம்ம eighteen fifteen grams one eight one five grams use பண்ண போகிறோம். நம்ம வந்து டோட்டலாக three thousand three hundred grams shampoo தயார் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த வாட்டர், அதாவது இந்த ஜூஸ் அந்தளவுக்கு எடுத்துக்கிறோம் நம்ம. மைல்டான கெமிக்கல்ஸாக S C I powder, decyl glucoside, C A P B இது மூணுத்தையும் யூஸ் பண்ணோம். இது மூணு வந்து சர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இதில் இந்த டிக்கைல் குளுக்கோசைடை பற்றி சொல்லணும்னு சொன்னாக்கா இது வந்து எக்ஸ்ட்ரீம்லி மைல்டாக இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல். இது இது வந்து பேபி ஷாம்பு ஷாம்பூவில், இன்ஃபேண்ட் ஷாம்பூவில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல். அதுக்காக உங்கள் தலைக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேஃபான ஒரு கெமிக்கல் இது. எஸ்சிஐ பவுடர் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபோர் கிராம் எடுக்கும். டிக்கைல் குளுக்கோசைடு வந்து one sixty five, C A P B வந்து த்ரீ தேர்ட்டி கிராம்ஸ் எடுத்துக்கோம் நம்ம. அடுத்ததாக E D T A எடுத்துக்கோம், அது டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம். இந்த E D T A எதுக்குன்னு சொன்னாக்கா நம்ம வந்து வேரியஸ் பொருட்களை வந்து ஆட் பண்ணும்பொழுது ஒன்றுக்கு ஒன்று வந்து சரியாக பிடிச்சிக்காம தனித்தனியாக போய் நிற்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி இல்லாமல் பைண்ட் பண்ணதுக்காக செலக்டிங் ஏஜெண்டாக E D T A use பண்ணுறோம் நம்ம. E G D S அப்படிங்கிறது ஒரு one thirty two gram use பண்ணுறோம். இது எதுக்குன்னு சொன்னாக்கா ஒரு பேர்லைசிங் எஃபெக்ட். நம்ம வந்து ஷாம்பு பார்த்தோம்னு சொன்னாக்கா லைட்டாக ஷைனிங் ஷிம்மரிங் எஃபெக்ட் இருக்கும் இல்லையா, அந்த எஃபெக்ட்டுக்காக E G D S கொடுக்குறோம் நம்ம.
அடுத்ததாக Xanthan gum use பண்ணுறோம். அது வந்து ஒரு பதிமூணு கிராம் யூஸ் பண்ணுறோம். இந்த Xanthan gum தான் நம்மளுக்கு வந்து ஷாம்போட அந்த கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடியது. ஒரு தோசை மாவு பதத்தில் இருக்கு இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடியது Xanthan gum தான். நேச்சுரல் ப்ராடக்ட் இது உங்களுக்கு. கிளிசரின், Vegetable glycerin use பண்ணுறோம் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். நல்ல சில்கியாக மாய்ஸ்சரைஸிங்காக உங்கள் ஹேர் வச்சுக்கும். D Panthenol, அதாவது விட்டமின் பி ஃபைவ், அது வந்து ஒரு தேர்ட்டி த்ரீ கிராம் யூஸ் பண்ணுறோம். Vitamin E oil use பண்ணுறோம் சிக்ஸ்டீன் கிராமு. Ases gaurd peg, இது வந்து ஒரு பெக் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரிசர்வேட்டிவ், ரொம்ப மைல்டான ப்ரிசர்வேட்டிவ். அதில் Ases gaurd peg use பண்ணுறோம் தேர்ட்டி த்ரீ கிராம்ஸு. எசென்சியல் ஆயிலை நம்ம வந்து tea tree essential oil use பண்ணுறோம் சிக்ஸ்டீன் கிராமு. மைக்கா பவுடர் கலருக்காக நம்ம வந்து எந்த ஒரு சிந்தட்டிக் கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறதில்ல. மைக்கா, அதாவது காஸ்மெட்டிக் கிரேடு மைக்கா யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு பிரான்ஸ் கலர். இந்த மைக்கா வந்து ஒரு த்ரீ கிராம்ஸ் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான சர்ஃபெக்டன் மிக்சர் அதை வந்து ரெடி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு SCI Powder, அடுத்தது Decyl Glucoside, அடுத்தது CAPB, அடுத்தது EDTA, நெக்ஸ்ட்டு வந்து EGDS, Xantumgum கம், இது ப்ளஸ் கிளிசரின் ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்புறமா இந்த சர்ஃபெக்டன் மிக்சரை நான் ஆட் பண்ணணும். இது வந்து வெஜிடபிள் கிளிசரினு. நல்லா ஈவன் டெக்ஸ்டராக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஆட் பண்ணிக்கணும்.
இது வந்து சீயக்காய் அண்ட் பூந்திக்கொட்டை எக்ஸ்ட்ராக்ட்டு. இதே நம்ம இப்போ சர்ஃபெக்டனோட மிக்ஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம இப்போ வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் இது வந்து ஹீட் பண்ண போகிறோம். உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம் டபுள் பாயிலிங் மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு. ஒன் மோர் டைம் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணியை வச்சுக்கணும். நம்ம அந்த தண்ணியை நம்ம ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணிட்டு அந்த ஹீட்டிங் ஹாட் வாட்டரில் இதை வச்சு இந்த மிக்சரை வச்சு நம்ம ஹீட் பண்ணோம்னாக்கா இது வந்து இன்டேரக்டாக உங்களுக்கு வந்து ஹீட் ஆகும். நம்ம வந்து டேரெக்டாக ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஆக்சுவலாக சொல்ல போனோம்னு சொன்னாக்கா எங்கிட்ட பெரிய வெசல் இல்லை. அண்ட் செகண்ட் திங் இது வந்து இண்டக்ஷன் குக்கருங்கிறதுனால பெருசாக வைக்கவும் முடியல. ஸோ இப்போ இதோட மிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கு இல்லையா? ஸோ இதை விட நம்மளுக்கு வந்து அதிகமாக தண்ணி இருக்கணும் அந்த பவுலில். அப்போ பவுலோட ஹைட்டே உங்களுக்கு பெருசாக இருக்கணும் உங்களுக்கு. அதை வச்சு தான் வந்து பாயில் பண்ணணும். நம்மக்கிட்ட அதுக்கான ஃபெசிலிட்டி இல்லைங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அந்த செட்டப் காமிக்கிறேன். அதர்வைஸ் நாங்கள் கீழே போய் ஸ்டவ்வில் வச்சு தான் வந்து ஹீட் பண்ண போகிறோம். அதை நம்மளுடைய shikakai பூந்திக்கோட்டை ஷாம்பு வந்து கிட்டத்தட்ட ரெடியான மாதிரி தான் நம்மளுக்கு. இது வந்து இந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் செஞ்சு நல்லா எல்லாத்தையும் கரைஞ்சிருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து டெம்பரேச்சர் பார்த்துடுவோம் for the next set of ingredient. ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. நம்ம வந்து பாக்கி எல்லாத்தையும் ரெடி பண்ணும்போது நம்மள வந்து கூலிங் ஆகிடும் நம்மளுக்கு. So that we can add the next set of ingredients. இப்போ நம்ம மைக்கா பவுடர் ஆட் பண்ணிக்குவோம். வெஜிடபிள் கிளிசரினோ சேர்த்து க மிக்ஸ் பண்ணி அப்புறமா ஆட் பண்ணிக்கணும். இது நம்ம வந்து பிரான்ஸ் கலர் இருக்கும், கிட்டத்தட்ட அந்த சீயக்காய் கலருக்கு வரும். கிளிசரின் ஆட் பண்ணிக்குவோம். அதோட ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மெயின் மிக்சரில் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம விட்டமின் பி ஃபைவ்க்காக டி பேந்தனால் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப இது கட்டியாக இருக்கும்.
Thirty three.
இது ஒரு thirty three grams. Right. Next இதோட விட்டமின் இ ஆட் பண்ணுவோம். இது வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆசஸ் கார்டு பெக்கு. அடுத்ததாக டீ ட்ரீ எசென்சியல் ஆயில்.
லாஸ்ட்டாக நம்ம வந்து காஸ்மெட்டிக் கிரேடு மைக்கா இதையும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த மிக்சரை நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு twelve to twenty four hours நம்ம வந்து செட்டில் ஆகிறத வச்சிடணும். நம்ம நம்மளுடைய இந்த சீயக்காய் பூந்திக்கொட்டை ஷாம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த ஷாம்பு தயார் பண்ணுறதுக்கு தேவையான ஃபுல் இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டை உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். நீங்கள் வீட்டில் தயார் பண்ணணும்னு நினச்சாக்க கூட தயார் பண்ணிக்கலாம். அதே போல் இது வந்து த்ரீ அண்ட் ஆஃப் கேஜி கிட்டத்தட்ட அதுக்கு செஞ்சுக்கோம் நம்ம. நீங்கள் உங்களுக்கு குவான்டிட்டி தகுந்த மாதிரி அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். நீங்கள் இல்லை இவ்வளோ கெமிக்கல்ஸ் நம்ம வந்து வாங்கி இங்கே செய்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னாக்கா எங்கள்கிட்டேருந்து கூட நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த shampoo making வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் எங்களுடைய YouTube channel Niram Naturalz Tamil subscribe பண்ணி வச்சிருந்தீங்கன்னாக்கா இதே போல் எவ்வளோதோ பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம்.